தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, MIU, MD acu அவர்கள். Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் மைதிலி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கங்க. நான் வந்து இந்த கேலக்ஸி இன்ஸ்டியூட் வர்றதுக்கு முன்னாடி இங்கே நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் பயத்தோடு தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் வந்து நம்ம உடம்புல என்னென்ன மிஸ்டேக் இருக்குதுன்னு நம்மளாலேயே வந்து உணர முடியும். அந்தளவுக்கு அவங்களுடைய எஜுகேஷன் இருக்குது. அவங்க கிளாஸ் எடுக்கும்போதே நமக்கு வந்து உள்ளே வந்து நிறையா வந்து மாற்றங்கள் வருது. அப்போது அந்த எந்த இடத்துல நமக்கு வந்து என்ன மிஸ்டேக் இருக்குது, எந்த பாயிண்ட்ஸை வந்து நம்ம டச் பண்ணால் வந்து நமக்கு உடம்பு வந்து கரெக்டாகும் அப்படிங்கிறத வந்து அவங்க கிளாஸ் எடுக்கும்போதே நம்மளால் உணர முடியுது. அதுக்கப்புறம் அந்த நீடிலிங் பண்ணும்போது உடனே வந்து நமக்கு சரியாகுது. இதை வந்து நான் வந்து கிளாஸ் எடுக்கும்போதே நான் கவனித்தது, நான் உணர்ந்த விஷயங்கள். உங்களுக்கு வந்து இங்கே வந்தால் நமக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டில் சரியாகுமா அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம், கண்டிப்பாக சரியாகும். எனக்கு வந்து ப்ளீடிங் வந்து நான் ஸ்டாப்பிங்காக இருந்தது. ஒரு 2 இயர்ஸ் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். டிஜியும் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, எதுவுமே சரி பண்ண முடியல அவங்களால. கடைசியில் வந்து வேறு ஒரு சின்ன லூப் மாதிரி எனக்கு போட்டு என்னை விட்டு அனுப்பிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் இந்த யூடியூப்பில் வந்து நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்து அவங்கக்கிட்ட வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாப் பண்ணி எனக்கு க்யூர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலேயே வந்து எனக்கு இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு தெரிஞ்சுக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, நம்மளை நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் வந்து நம்ம சரி பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கையில் நான் வந்து இவங்களை தேடி வந்தேன். இதில் வந்து எனக்கு வந்து எதுவுமே வந்து மைனஸ் ஆகலை, எல்லாமே ப்ளஸ் தான் இருக்குது. அந்த என்னுடைய அவங்க கொடுத்த அந்த ட்ரீட்மெண்ட், அவங்க அட்வைஸ், அவங்களுடைய அந்த எஜுகேஷன் எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குது, எதுவுமே வந்து மைனஸ் கிடையாது. அந்த எஜுகேஷன் நம்ம கற்றுக்க கற்றுக்க நம்மகிட்ட இருக்க எல்லா நோய்களும் வந்து நமக்கே தெரியும். ஒரு இடத்துல பெயின் இருக்கா, ஓ இந்த இடத்துல நம்ம வந்து டச் பண்ணால் நமக்கு வந்து க்யூர் ஆயிரும் அப்படின்னு நமக்கே தெரியும். நம்ம எந்த ஒரு ஹாஸ்பிட்டலையும் தேடி நம்ம போகவே வேண்டாம். லாஸ்ட் வரைக்கும் நம்மளை நம்ம சரிப்படுத்திட்டு நம்ம சுற்றி இருக்கிறவங்களையும் வந்து நம்ம நல்லா வச்சுக்கலாம். அவங்களுக்கு நம்மளோட எஜுகேஷனை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து இங்கே இந்த கேலக்ஸியில் வந்து நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயம். இன்னொன்று இங்கே வந்து ஸ்டடீஸ் பார்த்திங்கன்னா நம்ம புரியாமல் ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காங்கன்னா கூட அவங்களால கூட புரிஞ்சுக்க முடியும். அந்தளவுக்கு இங்கே வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த மேம்க்கு வந்து நான் கங்க்ராட்ஸ் தான் பண்ணணும். ஏன்னா எனக்கு வந்து எனக்கு 42 இயர்ஸ் ஆச்சு. அந்த 42 இயர்ஸில் வந்து இதுக்கப்புறம் என்னால் படிக்க முடியுமா, எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப இதாக இருந்தது. ஆனால் அந்த கோமதி மேம் வந்து கிளாஸ் எடுக்கும்போது நான் திரும்ப வீட்டில் போய் ரிவைஸ் பண்ணும்போது அந்த மேம் முன்னாடி வந்து எனக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்பவுமே வந்து அவங்க நான் ரிவைஸ் பண்ணும்போதெல்லாம் அவங்க என் முன்னாடி வந்து நின்று கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா அவங்க வந்து உணர்வுபூர்வமாக நமக்கு கற்றுத்தர்றாங்க. அதனால தான் வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது, நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுது, அந்த பாயிண்ட்ஸ் என்னங்கிறது நம்மளை வந்து கரெக்டாக நம்ம பார்த்து நம்ம இது பண்ண முடியுது. இப்போ எனக்கு உடம்புல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. நானே என்னுடைய சாப்பாட்டிலேருந்து எல்லாத்தையும் மாற்றிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாமே வந்து இந்த கேலக்ஸிக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு கிடச்சிது. அந்த உணர்வுபூர்வமான ஒரு நம்பிக்கை கிடச்சிது. அது கொடுத்தது வந்து அந்த மேடமோட கிளாஸில் தான். அதனால் நீங்கள் வந்து இதை பார்த்து அக்குபஞ்சராக இது எப்படி இருக்கும் என்ன அதெல்லாம் பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் ஒன்ஸ் இந்த கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணால் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இதை படிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வரும் கண்டிப்பாக. Thank you.
ரொம்ப நன்றி. மைதிலி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப உணர்ந்து உணர்வு பூர்வமாக சொன்னாங்க. ஒரு நோய் வந்துருச்சு, நம்மளால் உடம்பு முடியல அப்படின்னா கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலை வர ஆரம்பிச்சிரும். அந்த நிலமையில தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. வரும்போது நான் என்ன பண்ணுறதுங்க, நான் எனக்கு ஏதாவது ஆயிருமா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வந்து கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க மைதிலி, கவலையே படாதீங்க. நான் சொல்லித்தர உணவு பழக்க வழக்கங்கள், அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸு, இந்த மாதிரி இயற்கை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள், நேச்சுரோபதியிலேயே கடல் மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு நம்மளே அருமையாக சரி பண்ணலாம். அதுக்கு தான் நமக்கு நாமே மருத்துவர்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு பயிற்சி வகுப்பு ஒன்று சொல்லி தந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே சந்தோஷமாக ஜாயின் பண்ணிவிட்டு வார வாரம் கரெக்டாக வந்து கிளாஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக அட்டன் பண்ணாங்க. பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா உணர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பண்ண பண்ணவே எல்லா பாயிண்ட்ஸுமே ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி டச் பண்ண பண்ணவே எனக்கு நல்லாவே சரியாகிறது தெரியுதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ அருமையாக சரியாகும். இதை உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சும்மா கேட்டுட்டு இருக்கும்போது அக்குபஞ்சரா அது என்ன, அப்படியெல்லாம் இவ்வளோ மருத்துவ முறைகள் இருக்குது, இதுலையெல்லாம் சரியாகுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினச்சிக்குவோம். ஆனால் அப்படி கிடையாது. இது ஒரு அற்புதமான மருத்துவ முறை. நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா நிறைய அக்குப்புள்ளிகள் நம்ம பிறக்கும் போதே இருக்குது. இதில் ஒவ்வொரு புள்ளியுமே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய நோய்களை சரிப்படுத்துகிற தன்மையோடு இருக்கும். நமக்கு உயிர் சக்தி ஓட்டத்தை வந்து சரிப்படுத்தும். நம்ம உடம்புல ஒரு இடத்துல எனர்ஜி இருக்குது, ஒன்றில் குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த உயிர் சக்தி ஓட்டத்தை சமப்படுத்தும். கிட்னியில் இருக்குது, ஹார்ட்டில் எனர்ஜி குறைவாக இருக்குது அப்படின்னா அதை பேலன்ஸ் பண்ணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம், நம்ம வெப்ப ஓட்டம், நம்ம மூச்சு காற்று, காற்றோட்டம், இது எல்லாத்தையுமே சீர்படுத்தும். அப்போ உங்கள் உடம்புல உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற அத்தனை நோய்களுமே வந்து அந்த அக்குப்புள்ளிகளை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டிங்கன்னா படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவ முறை. உலக நாடுகள் எல்லாமே பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இந்த மருத்துவ முறை, எளிமையான மருத்துவ முறையை வந்து நம்ம பழகிட்டு நம்ம உடம்புல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரிப்படுத்திக்கலாம். அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது சளி தொந்தரவுகள் இருக்குது, இம்யூனிட்டி எல்லாம் குறைவாக இருக்குதுனாலும் அதுக்கெல்லாம் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. திடீர்னு வயிறு வலி வந்துருச்சுன்னு அழுகுறாங்க நைட் நேரத்தில், நீங்கள் அந்த பாயிண்ட்ஸை டச் கொடுத்தீங்கன்னா அருமையாக சரியாகும். இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்பவே உதவும். அவ்வளோ எளிமையாக இருக்கும். மேடம் சொன்ன மாதிரி 70 வயசு 80 வயசில் கூட படிச்சுட்டு அவங்களுக்கு அவங்களே டச் பண்ணிக்கிறது, தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, இதெல்லாமே பண்ணுறாங்க. ரொம்ப எளிமையான ஒரு அற்புதமான மருத்துவம். இது எல்லாருமே வீட்டுக்கு ஒருத்தராவது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா லைஃப் லாங் நோய்களை பற்றின பயம் இல்லாமல் உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவும். நம்ம பணம் காசு சேர்த்து வச்சா மட்டும் பத்தாது, நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஒரு முதலீடு பண்ணுற மாதிரி தான். அதனால் வந்து உடம்பை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பாருங்கள். பணம் காசெல்லாம் நம்ம எப்போ வேணாலும் ஆரோக்கியமாக இருந்தால் சம்பாதிக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா ஒரு நிமிஷத்தில் நம்மக்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் புகழ் இருந்தாலும் ஒரு நிமிஷத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். அதனால் உடம்பை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பாருங்கள். நேரத்துக்கு சாப்பிட்றது, நிம்மதியாக தூங்குறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று லைஃப்பில். அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வேலைகளையும் பாருங்கள். அது ஜாலிக்காக ஜோலியையும் ஜோலிக்காக ஜாலியையும் விட்டுறக்கூடாது. ரெண்டையுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ உங்கள் லைஃப் வந்து எல்லா வகையிலையுமே பொருளாதார ரீதியாகவும் நம்ம உடல் ரீதியாகவும் ஆரோக்கியமாக இருப்போம். உங்களுக்கும் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது, டைரெக்டாக வரதுனாலும் வரலாம். இது கூகுள் மீட் அப்படிங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த வகுப்புகள் எளிமையாக கலந்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இதில் வந்து அக்குபஞ்சர், யோகா அதெல்லாம் சொல்லித்தரோம், ஆசனங்கள், முத்திரைகள், அப்புறம் வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம எப்படி நோய் வராமல் இருக்கிறதுக்கு உடம்பை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், அப்புறம் சுஜோக் தெரப்பின்னு சொல்லிட்டு நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம உள்ளங்கைகளில் இருக்கும். அது அந்த பகுதிகளை தெரிஞ்சுக்கிட்டு அழுத்தி விட்டால் நிறைய நோய்கள் சரியாகும், அதை பற்றியும், ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ் இருக்குது. பாதத்திலேயே வந்து நம்ம உள்ளுறுப்புகளோட பிரதிபலிப்பெல்லாம் இருக்கும். அந்த பகுதிகளை மசாஜ் பண்ணுறது மூலமாகவும் நிறைய நோய்கள் சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டயட் அண்ட் நியூட்ரிஷன், உணவு மற்றும் ஊட்டச்சத்து, இந்த மாதிரி எந்தெந்த உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே சொல்லித்தருவோம். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கப்பிங் தெரப்பி, டான் தெரப்பி, அப்புறம் கைரோப்ராக்டிக், இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறோம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உங்கள் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர்ற அத்தனை நோய்களையுமே சரிப்படுத்திக்கிறதுக்கு முடியும். ரொம்ப குறைந்த செலவில் இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணுறோம். இது ரொம்பவே நல்லா கேட்கும், வந்து பாருங்கள்.
பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த PERIODS TIME அதிக இரத்தப்போக்கு இருந்ததுன்னா அதை நிறுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்லித்தரேன். அதோட சுஜோக் தெரப்பி மெத்தடில் ஒரு சீடு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இதை ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதிக இரத்தப்போக்கு நிற்க ஆரம்பிக்கும். நிறைய பேர்த்துக்கு மெனோபாஸ் டைம் ஆனாலோ கட்டிகள் ஏதாவது இருந்ததுனாலும் அதிக இரத்தப்போக்கு வர ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப அவதிப்படுவாங்க. பெண்களுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனைகளில் இந்த அதிக இரத்தப்போக்கு ஒன்று. அப்போ இதை வந்து நான் சொல்லித்தர மாதிரி இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் கொடுத்தீங்கன்னா இந்த அதிகமாக ரத்தப்போக்கு, அதாவது எக்ஸசிவ் ப்ளீடிங் வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குப்புள்ளிகளையும் சுஜோக் தெரப்பி மெத்தடையும் நம்ம இப்போ பார்ப்போம். காலில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல SP1 அப்படிங்கிற ஒரு அதிகப்படியான ரத்தப்போக்கு நிறுத்துகிற புள்ளி இருக்குது. யூ மாதிரி வளையுது பாருங்க, நான் பெருவிரல் நகத்துக்கிட்ட. ஸ்ப்ளீன் 1 அப்படிங்கிற மண்ணீரலோட முதல் அக்குபஞ்சர் புள்ளி இருக்குது. இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஆள்காட்டி விரலை வச்சு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. கால் கட்டை விரலில் கொஞ்சம் விளக்கெண்ணையும் கூட அப்பப்போ வச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து ஸ்ப்ளீன் நல்லா குளிர்ச்சியாகும். ஸ்ப்ளீன் குளிர்ச்சியானாலும் இந்த அதிக ரத்தப்போக்கு வந்து நிற்கும். இதையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். அடுத்தது பார்த்தோம்னா கெண்டைக்காலில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. காப் மசில்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல 2 காலையுமே நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்தி வச்சிங்கன்னா ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்ணுற பாயிண்ட்ஸ் இருக்குது. இன்னும் அதுக்கப்புறம் அழுத்தி விட்டுட்டு உங்கள் உள்ளங்கையை கெண்டைக்காலோட சென்டரில் வச்சு இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. 2 கெண்டைக்காலையுமே பண்ணுங்க. நல்லா சதா அகலமாக இருக்கிற இடத்துல இப்படி உங்கள் உள்ளங்கையை வச்சு பின்னாடி பண்ணி விடுங்க. மூக்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இந்த நல்லா பள்ளம் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நல்லா கட்டவரலை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாலும் இங்கே டியூ 26 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டும் நமக்கு நல்லா வந்து ப்ளீடிங்கை நிறுத்தக்கூடிய புள்ளி, அதிக ரத்தப்போக்கை நிறுத்தும். இதையும் இந்த மாதிரி நல்லா கட்டவரலை வச்சு வச்சு மசாஜ் பண்ணிகிட்டே இருங்க. அதோட நம்ம உச்சந்தலையில் டியூ 20 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இதை வந்து உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இதுவும் வந்து அதிக ரத்தப்போக்கை நிறுத்தக்கூடிய புள்ளி. எக்ஸசிவ் ப்ளீடிங் வந்து அருமையாக கண்ட்ரோலாக ஆரம்பிக்கும் இந்த புள்ளிகளையெல்லாம் மசாஜ் பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோபோர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது ஒரு டேப் வாங்கிக்கோங்க. அதில் வந்து ஒரு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சோயாபீன்ஸ் விதை இருக்கும். இந்த சோயாபீன்ஸ் விதையை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அக்கு மாதிரி தமிழ் எழுத்து அக்கு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி 2 சீடை நேர் வச்சுட்டு ஒன்றை வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடம், அதாவது 3வது 4வது விரலுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நமக்கு கர்ப்பப்பை சினைப்பையெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய பகுதிகள் இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க.
ஒரு நிமிஷம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி இந்த சீடை வந்து அந்த இடத்துல படுற மாதிரி வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரு சீடும் மேலே வந்து ரெண்டு சைடு ரெண்டு சீடு இருக்கிற மாதிரி இந்த இடத்துல வச்சு ஒட்டணும். இங்கே வந்து ஒரு சீடு இருக்கணும், ரெண்டு பக்கம் ரெண்டு சீடு இருக்கணும். அந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஒத்த சீடு இருக்கிறது கீழே, இந்த ரெண்டு சீடும் மேலே இருக்கிற மாதிரி இந்த சோயாபீன்ஸ் சீடை வந்து வச்சு ஒட்டிக்கணும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டேப் போட்டு ஒட்டிக்கலாம், விழுகாது. உங்களுக்கு சோயாபீன்ஸ் இல்லை கிடைக்கலனா வெந்தயத்தை கூட வச்சு ஒட்டலாம், அதுவும் நல்லா கேட்கும். இந்த மாதிரி நைட்டு ஒட்டிட்டு படுத்துட்டிங்கன்னா காலையில் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது தண்ணி பட்டாலும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பகலில் டைம் இருந்ததுன்னா 4-5 மணி நேரம் கூட ஒட்டிக்கலாம். இது வந்து எக்ஸசிவ் ப்ளீடிங், அதிகப்படியான உதிரப்போக்கு, கர்ப்பப்பையில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைக்கிற ஒரு அற்புதமான ஒரு Sujok therapy method. Sujok and seed தெரப்பின்னு சொல்லுவோம். இதையும் இந்த மாதிரி வந்து அப்பப்போ ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி நான் சொல்லித்தந்த பாயிண்ட்ஸோடு இதையும் சேர்த்து பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உங்கள் பிரச்சனை வந்து அருமையாக சரியாகும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you.